வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் சூர்யா கிட்ட கேட்குறாங்க எல்லாரும், என்னடா சொல்லிட்டுறா கௌதம் சொல்கிறா நைட் என்ன நடந்ததுன்ட்டு. அவர் சொல்கிறாரு, ஆமாம் இவன் சொல்கிறது பாதி நிஜம். அந்த இடத்துல ஐஸ்வர்யா கூட படிச்சுவேன் ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், ஃபோட்டோலாம் வச்சுக்கிட்டு. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே மார்விங் பண்ணி அவன் வீடியோ ஃபோட்டோ எடுத்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். பணம் வேறு கேட்டு மிரட்டினான். அதனால தான் நானும் போலீஸ்காரர்கிட்ட சொல்லி அவனை போயிட்டு கையும் களவுமா பிடிக்கலாம் தான் ராத்திரி போயிட்டு காத்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல தான் மகாலட்சுமி அடிபடுத்துது. அவன் அங்கேருந்து தப்பிச்சிட்டான். அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே போயிட்டான். அவன் பின்னால் யாரோ வந்து தான் ஏகிட்டு இருக்கிறாங்க. அதனால அந்த இடத்துல நான் தப்பிச்சு போயிட்டதுனால மகாலட்சுமிக்கு அங்கே அடிபட்டது. நான் சொன்னது கதை தான்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை கேட்டதும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சூர்யாவோட அம்மா அப்பா சொல்கிறாங்க, தாத்தாவுக்கு தான் பிரச்சனை ஆகும் சொல்கிற நீ சொன்னாக்கா, ஆனால் நீ எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானேன்ட்டு. அவன் எப்படி சொல்லுவான், அவன் சொன்னது தான் கதையாச்சு, அவன் எப்படி சொல்லுவான், இதே என் பையன் சொல்லியிருந்தாக்கா சும்மா விட்டுருப்பீங்களான்ட்டு குறுக்க வந்துட்டு பேசுகிறாங்க சித்ரா. அப்போது இது தாத்தாக்காக தான் பண்ணன்ட்டு. ஆமாம் அத்தை, அவர் தாத்தாக்காக தான் பண்ணார், அவர் மேலே எதுவும் தப்பு கிடையாதுன்னு மகாலட்சுமி வராங்க. ஆமாம், இவங்க மூணு பேர் நல்லவங்க, எல்லாருமே சேர்ந்து பண்ணி வச்சுருக்காங்க. இதே என் பையனா மட்டும் நீங்கள் இலக்காரமாக பேசுகிறீங்களா, நாங்களாம் உங்களுக்கு மரியாதை இல்லை, இவங்க மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் முக்கியமாக போச்சா, இதுக்கு மேலே ஐஸ்வர்யா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் முதல்ல இவ்வளோ டைவர்ஸ் பண்ணுன்ட்டு வெளியில் போ வெளியில் போன்ட்டு ஐஸ்வர்யா பிடிச்சி இழுத்து தள்ளி விட்டுடுறாங்க சித்ரா. அதனால் ஐஸ்வர்யா போயிட்டு கீழே வந்துடுறாங்க. எழுந்திருக்கவே இல்லை, தண்ணி தெளித்து எழுப்புறாங்க. பாட்டியை மகாலட்சுமி வந்துட்டு அப்போ அவங்க எழுந்து உக்காடுறாங்க. பாட்டி ஐஸ்வர்யோட கையை பிடிச்சி பார்த்துட்டு அவங்க சந்தேகத்தில் முதல்ல டாக்டர் வர சொல்லுங்கன்றாங்க. அவள் போயிட்டு அவங்க வீட்டில் போயிட்டு டாக்டர் பார்த்துக்கிட்டு அவள் எதுக்காக இருக்கணும், முதல்ல அனுப்புங்க அவளை, அவ இருந்த அந்த வீட்டில் நாங்கள் இருக்க மாட்டோம் சொல்லும் போது முதல்ல டாக்டர் வர வச்சு பார்க்கலாம். டாக்டரை வர வச்சு செக் பண்ணி பார்க்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க மாசமாக இருக்காங்கன்ட்டு. அதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்டதும் சித்ராவும் கௌதமும் ஷாக் ஆகுறாங்க. அது என்னோட குழந்தை கிடையாதுன்ட்டு அவர் கத்துறாரு. இன்னொரு பக்கம் இவளை நான் நம்ப மாட்டேன்ட்டு சித்ரா ஒரு பக்கம் கத்துறாங்க. இதனால ஐஸ்வர்யா கோவம் வந்துட்டு அவங்க வந்துட்டு கௌதமுக்கு ஒரு அறை கொடுக்குறாங்க. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. நான் வசதியாக வாழணும் தான் ஆசைப்பட்டு ஒரு பொய் சொல்லிட்டு அதுக்காக நீ என்னையும் என்னோட குழந்தையும் தப்பாக பேசுவியா, அது இப்படி பேசுனீனாக்கா கொன்று புதைச்சிடுவேன்றாங்க. என்னடி நீ ரொம்ப ஜாஸ்தி பண்ணிக்கிட்டு இருக்க, இதே மாதிரி தான் நான் ஆரம்பத்தில் ஏமாத்தினேன், இன்றைக்கி இதை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் நம்ப மாட்டேன் சொல்லும் போது என்னோட கோவத்தை தூண்டாதீங்கன்னுட்டு சித்ராவுக்கு திட்டுறாங்க ஐஸ்வர்யா. இதெல்லாம் பார்த்துட்டு சூர்யாவுக்கு போதும் நிறுத்துங்க, இப்போது நான் இது எல்லாத்தையுமே மறைக்கிறதுக்கு காரணமே தாத்தாவுக்காக தான் மறைச்சேன், இப்போ எதுக்காக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இது நிஜம் தெரிஞ்சு போச்சுல, பிரச்சனை பண்ணாதீங்கன்னுட்டு அந்த இடத்துல தாத்தா வந்து சொல்கிறாரு சித்ரா கிட்டேயும் கௌதம் கிட்டேயும், நீங்களாம் ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நானும் பார்த்துட்ருக்கேன், உங்கள் இஷ்டம் போலலாம் ஐஸ்வர்யா வந்து வீட்டை விட்டெல்லாம் விரட்ட முடியாது, அவ்வளோ தப்பாக பேசாதீங்க, உங்களுக்கு உங்களுக்கு அசிங்கப்படுத்திக்காதீங்க. முதல்ல அந்த மதன் யார், அவன் என்ன ஏது, எதுக்காக அது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டுறான்னு முதல்ல அவனுக்கு அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை முதல்ல தேடி கண்டுபிடிச்சி அவனை பற்றி விசாரித்து அதுக்கப்புறம் அவன் பின்னால் யார் இருக்காங்கன்ட்டு அவங்கள முதல்ல வெளியே கொண்டுட்டு வர, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், அது வரலாம் நீங்கள் யாரும் ஐஸ்வர்யாவை பற்றி பேசக்கூடாதுன்ட்டு தாத்தா திட்டிட்டு போகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.